ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரிமுனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்பது நாற்பது. பதம் முப்பத்தி ஒன்பது. யமுனாந்தர்ஜலே மக்னஸ் தப்யமானக பரம் தப நிர்வ்ருத்திம் மீனராஜஸ்ய திருஷ்ட்வா மைதுனதர்மின. பதம் நாற்பது. ஜாத ஸ்பிருஹோ நிர்பம் விப்ரக கன்யாம் ஏகாம் அயோச்சத சோபி ஆக கிருஹ்யதாம் பிரம்மன் காமம் கன்யா ஸ்வயம்வரே. Word by word meaning. Yamuna அந்தஜலே யமுனை நதியின் ஆழமான நீருக்குள், மக்ன முழுமையாக ஆழ்ந்திருந்தார், தப்தியமான தவங்களை செய்வதில், பரம் அசாதாரணமான, தபக தவம், நிர்விருத்திம் சுகம், மீனராஜஸ்ய ஒரு பெரிய மீன், திருஷ்டுவா கண்டு, மைத்துன தர்மின உடலுறவு விவகாரத்தில் ஈடுபட்டிருப்பதை, ஜாதஸ்பிருக காம வேட்கை தூண்டப்பட்டவரானார். நிற்பம் அரசரிடம் அதாவது மாந்தாதா, விப்ர பிராமணர் அதாவது சபரிமுனி, கன்யாம் ஏகாம் ஒரு மகளை, ஆயாச்சத கேட்டார், ச அவர் அரசர், அபி கூட, ஆக கூறினார், கிருஹ்யதாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பிரம்மன் பிராமணரே, காமம் உங்களுடைய விருப்பம் போல, கன்யா மகள், ஸ்வயம்வரே சுயம்வரம். டிரான்ஸ்லேஷன். யமுனை நதிக்கடியில் தவத்தில் ஈடுபட்டிருந்த சபரி முனிவர் இரு மீன்கள் இணைவ இணைவதை கண்டார். இவ்வாறாக சிற்றின்ப வாழ்வின் சுகத்தை உணர்ந்து அந்த ஆசையால் தூண்டப்பட்ட சபரி முனிவர் மாந்தாதா மகாராஜனிடம் சென்று அவருடைய பெண்களில் ஒரு ராஜகுமாரியை தரும்படி யாசித்தார். இந்த வேண்டுகோளுக்கு பதிலாக அரசர் கூறினார், பிராமணரே, என் புதல்விகளில் ஒவ்வொருவரும் தன் விருப்பப்படி எந்த கணவரை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம் என்று கூறினார். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இதுதான் சபரி முனிவருடைய கதையின் ஆரம்பம். விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுராரின் கருத்துப்படி மாந்தாதா மதுராபுரியின் அரசராக இருந்தார். சபரி முனிவர் யமுனை நதிக்க நதிக்கடியில் தவத்தில் ஈடுபட்டிருந்தார். சிற்றின்ப ஆசை ஏற்பட்டதும் அவர் நீரிலிருந்து வெளிப்பட்டு மாந்தாதா மாந்தாதா மகாராஜனிடம் சென்று அவரது ஒரு மகளை தனக்கு திருமணம் செய்து வைக்கும்படி வேண்டினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்பது நாற்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.